சாகித்ய அகாடமி விருது எழுத்தாளர்களிடையே ரொம்ப பிரசித்தி பெற்றது. மத்திய அரசு வழங்குகிற இந்த விருது ஏழு ஏழு நூல்களை எழுதிய ஆசிரியர்களுக்கும் நூல்களை மொழிபெயர்த்த ஆசிரியர்களுக்கும் கொடுக்கப்படுது. இது வந்து ரொம்ப பிரபலமான ஒரு விருது. இந்த வருஷம் விருது அனௌன்ஸ் பண்ணும்போது விமலான்றவங்க பாளையங்கோட்டை சே சேவியர்ஸ் காலேஜில் தமிழ் பேராசிரியராக இருக்கவங்க வந்து இந்த விருதுக்கு தகுதி பெறுறாங்க. அவங்களுடைய மொழிபெயர்ப்பு நூல் அது எதுன்னா எனது ஆண்கள்ங்கிற பேரில் மூல நூல் வந்து கேரளாவில் வந்து பாலியல் தொழிலாளியாக இருந்த ஜமீலா நளினி ஜமீலா அப்படின்றவங்க எழுதின அந்த நூல் சுயசரிதை. அது பாலியல் தொழிலில் எவ்வளவு சிரம சிரமங்கள் படுறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, ஆண்களுடைய மனோபாவம் என்ன, இதெல்லாம் எழுதுறாங்க. ரொம்ப பிரசித்தமான நூல். அந்த நூலை இவங்க மொழிபெயர்த்திருக்காங்க எனது ஆண்கள் அப்படிங்கிற தலைப்பில். அதற்கு தான் இந்த பரிசு கிடைச்சிருக்கு. பரிசு கிடைச்சது அவங்க திறமை, அவங்களுடைய முயற்சிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி அவங்க பட்டிருக்க சிரமங்கள், இந்த உயரத்துக்கு வர்றதுக்கு அவங்க பட்டிருக்க சிரமங்களை பற்றி தான் நாம் பேச போகிறோம். அதாவது இவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப வறிய குடும்பம். அந்த சூழ்நிலையில் இவங்க சொந்த ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை குலசேகரங்கிற ஊர். அந்த ஏரியாவில் தான் படிக்கிறாங்க. கேரளா ஒட்டின பகுதின்றதுனால கொஞ்சம் மலையாளம் பேச எழுத தெரியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தமிழ் டென்த்துலேயும் டுவெல்த்துலேயும் இவங்க வந்து முதல் மாணவிங்கிற சிறப்பான ஒரு தேர்வு தேர்ச்சி பெற்றாங்க. ஆனால் காலேஜுக்கு போகிறதுக்கு வழி இல்லை, கல்லூரி படிப்புக்கு கஷ்டம், முடியலைங்கிற நிலை. அதனால் என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறாங்க. என்ன அந்த கா அந்த பகுதியில் வந்து முந்திரி கொட்டை உடைக்கிற ஃபேக்ட்ரிஸ் உண்டு, அதில் வேலை பார்க்குறாங்க. அடுத்தால ரப்பர் மரங்களில் பால் சேகரிக்கிற தொழில் உண்டு, அதையும் பார்க்குறாங்க. இந்த மீன் டைம் இதுக்கு பண்ணிகிட்டே இருக்கும்போது கல்லூரி படிப்புக்கு சேர்ந்து படிக்க வழி இல்லைன்ன உடனே அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தொலைதூர கல்வியில் சேர்ந்து தமிழ் பாடமாக எடுத்து அதுக்கு வந்து இளங்கலை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதே தமிழை மொழியாக கொண்டு முதுந முதுநிலை படிப்பையும் முடிக்கிறாங்க. முதுகலை படிப்பையும் முடித்த பிறகு அங்கங்கே சிவ திருச்செங்கோடு இங்கெல்லாம் தற்காலிக பேராசிரியராக ஒர்க் பண்ணுறாங்க. ஆனாலும் இவங்க கனவு கனண்டுக்கிட்டே இருக்குது, இதுக்கு மேலே போகணும், இதுக்கு மேலே போகணும், உச்சம் தொடணும்னு. அடுத்தது வந்து ஆராய்ச்சி படிப்பு, பிஹெச்டி ரெண்டும். இந்த இதில் ரெண்டும் சேர்க்கறதுக்கு சேர்றதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, முடியல. ஏன்னா இவங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்றாங்க மற்ற கல்லூரிகள்லையும் பல்கலைக்கழகம். காரணம் என்னென்னா, நீங்கள் தொலைதூர கல்வியில் படிச்சிருக்கீங்க, இதுக்கு தகுதி கிடையாதுன்றாங்க. கடைசியாக டெல்லியில் இருக்கிற ஜேஎன் யூனிவர்சிட்டி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் இவங்க வந்து அந்த ஆராய்ச்சி படிப்புக்கும் டாக்டர் படிப்புக்கும் சேர்றாங்க. அதில் வந்து அந்த ஆராய்ச்சி படிப்புக்கு என்ன சொல்லிட்டாங்களா, ரெண்டு மொழி தெரியணும் உங்களுக்கு அப்படின்னோடனே இவங்க ஏற்கனவே மலையாளத்தில் எழுத படிக்க தெரியுங்கிறத அதை டெவலப் பண்ணிக்கிட்டு தமிழும் மலையாளமும் சேர்ந்து அங்கே கோர்ஸ் முடிக்கிறாங்க. முடித்து முடிக்கிற நேரத்தில் தான் இவங்க இந்த தமிழ்லேருந்து ப- தமிழுக்கு மலையாளத்திலேருந்து பல நூல்களை மொழிபெயர்க்கிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த நூல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட எனது ஆண்கள். அப்படி வந்து அந்த நூலுக்கு இன்றைக்கி விருது கிடைச்சிருக்கு. எவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்காங்கங்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து வறுமைங்கிறது ஒரு உச்சத்தை தொடுறதுக்கு தடை இல்லைங்கிறத அவங்க நிரூபிக்கிறாங்கன்னு நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ ஒரு சாதனை புரியணும்னு சொன்னால் அதுக்கு வேண்டியது வந்து சூழ்நிலை முக்கியமானது, மன மனசில் வந்து ஒரு தாக்கம், ஒரு குறிக்கோள், அதை குறித்து அது தொடர்பான ஒரு தொடர்ந்த பயணம், இதுதான் அடிப்படைங்கிறது இதில் முக்கியங்கிறது அவங்க உணர்த்துறாங்கன்னு சொல்லலாம் இல்லைங்களா?